ஹதீஸ் எழுபத்தி நான்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னிடம் பல சமுதாயங்கள் எடுத்து காட்டப்பட்டன. ஒரு நபியையும் அவருடன் சிறு கூட்டமும் இருக்க கண்டேன். ஒரு நபியை அவருடன் ஒருவர் அல்லது இருவர் எனவும், ஒரு நபியை அவருடன் எவரும் இல்லாத நிலையிலும் கண்டேன். அப்பொழுது பெரும் கூட்டம் எனக்கு காட்டப்பட்டது. இவர்கள் தான் என் சமுதாயம் என்று எண்ணினேன். இது மூசாவும் அவரது கூட்டத்தினரும் ஆவர், எனினும் அங்கே பாருங்கள் என்று என்னிடம் கூறப்பட்டது. அங்கே பெரும் கூட்டம் உள்ளதை பார்த்தேன். மற்றொரு திசையில் பார்ப்பீராக என்று என்னிடம் கூறப்பட்டது. அப்பொழுது அங்கே ஒரு பெரும் கூட்டம் இருந்தது. இதுதான் உமது சமுதாயம். இவர்களில் எழுபதனாயிரம் பேர் சொர்க்கத்தில் கேள்வி கணக்கின்றி வேதனையின்றி நுழைவார்கள் என்று என்னிடம் கூறப்பட்டது என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து தன் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். கேள்வி கணக்கின்றி வேதனையின்றி நுழைபவர்கள் யார் என மக்கள் விவாதிக்க செய்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த தோழர்கள் தான் அவர்கள் என அவர்களில் சிலர் கூறினர். முஸ்லிம்களாகவே பிறந்து அல்லாஹுவுக்கு எதையும் இணை வைக்காத நபர்கள் அவர்கள் என்று அவர்களில் சிலர் கூறினர். அவர்கள் இவர்கள் என பலவாறாக மக்கள் பேசிக் கொண்டனர். அவர்களிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் வந்தார்கள். எது விஷயமாக நீங்கள் விவாதம் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர்களிடம் நபி தோழர்கள் விஷயத்தை கூறினர். அதற்கு அவர்கள், அவர்கள் ஓதி பார்க்காதவர்கள், பிறரிடம் ஓதி பார்க்கும்படி வேண்டாதவர்கள், பறவை சகுனம் பார்க்காதவர்கள், மேலும் தங்களின் இறைவனையே பொறுப்பாக்கியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே உக்காஷா இப்னு முஹ்சின் ரலியல்லாஹு அன்ஹு என்பவர் எழுந்து, அவர்களில் என்னையும் ஆக்கிட அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள் என்று கேட்டார். அவர்களில் நீயும் ஒருவர்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்பு மற்றொரு மனிதர் எழுந்து நின்று, அவர்களில் என்னையும் ஆக்கிட அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள் என்று கேட்டார். இதில் உக்காஷா உம்மை முந்திவிட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஐந்து, முஸ்லிம் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம்.